திருச்சிற்றம்பலம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது இறை வழிபாடு எப்படி செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ வழிபாடு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா செய்வாங்க. சிலர் ஆலயத்துல போய் செய்வாங்க, சிலர் மனசுக்குள்ளேயே செய்வாங்க. ஆலயத்துக்குள்ள போனாலும் மனசுக்குள்ளதான் எல்லாரும் வழிபாடு பண்ணுவாங்க. எல்லாருமே பிரார்த்தனைய மனதுக்குள்ளதான் பேசுவாங்க. சிலர் மந்திரம் சொல்லி பண்ணுவாங்க. இப்படி பல விஷயங்கள் பல மாதிரி இருக்கிறது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சில பலன்கள் உண்டு. ஆனா உண்மையாகவே சிவ வழிபாடு எப்படி செய்வது அப்படின்னு சொன்னா, இருக்கிறதுலேயே அதிகபட்சமா உச்சபட்சமா சிவ வழிபாடுனா இதுதாங்கிறத அடித்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன வழிபாடு, எப்படி செய்வது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ திருமூலர் சொல்றாரு, சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடாரு. நம்ம அதுக்கு அடுத்து அந்த பாட்டு பெருசு, சீவனார் சிவனாராயிட்டு இங்கிருப்பாரேன்னு முடிப்பாரு. அப்ப சீவன் என்ன சிவன் என்ன வேறு இல்லைங்கிறார். அப்ப நம்மளுக்கும் பாருங்க, இந்த சீவன் இல்லாட்டி எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுவோம். அப்ப இந்த ஜீவன் தான் சிவன் அப்படிங்கிறான். அப்ப சிவம் இருக்கிறவர் தான் நம்ம உயிரோட உடம்போட இருக்க முடியும். அப்ப இந்த சிவம் எங்க இருக்கு? நமக்குள் ஜீவனாக இருக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எல்லா இடத்துக்கும் போறோம். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், எல்லா கோயிலுக்கும் போனேன், எனக்கு எந்த பிரச்சனையும் தீரல, எனக்கு கிரக தோஷம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. ஓகே, என்னைக்காவது ஒரு நாள் நமக்குள்ளதான் சிவம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து தெரிஞ்சு, என்னுள் இருக்கும் என் அப்பனை பொன்னம்பலவாணனை எப்படியாவது அப்பா உனக்கு தெரிஞ்ச முறையில எனக்குள்ள இருந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் சிவமே, நீ எங்க இருக்கிற, நீ எனக்கு வெளிப்படுத்தி காட்ட மாட்டையா? நான் பார்க்கணும்னு நினைச்சா முடியாது, நீ காமிக்கணும்னு நினைச்சா உன்னை காமிக்கலாம். அப்படி பணிவோட அன்போட உள்ளிருக்கும் சீவனை நினைந்து நினைந்து அதை உணர்ந்து உணர்ந்து நாம இதை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு நாள் அந்த சிவபெருமானை தரிசிக்கலாம். உண்மை ஞானம், மெய்ஞானம் என்ற பேரும் ஒரு ரொம்ப அற்புதமான விஷயத்தை நாம் அடையலாம். மற்றபடி அதுக்கு நிறைய வழிகள் சொல்லுவாங்க, மெய்ஞானம் அடையிறதுக்கு இந்த தவம் செய்ய, தியானம் செய்ய, யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லி. இது மூணுமே வேற வேற. யோகம் பண்றதோ தவம் பண்றதோ தியானம் பண்றதன் மூலமாவோ நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும்னா, அயன்மாலை விட யாரும் தவம் பண்ணவங்க கிடையாது. அப்படியெல்லாம் தவத்தாலையும் தியானத்தாலையும் போய் சிவபெருமானை தரிசிக்க முடியும்னா ஏணி போட்டு எதுலயோ ஏறி எட்டி பார்த்தா சிவபெருமான் தெரிஞ்சிருவாருங்கிற மாதிரி ஆயிரும். அவன் அன்புக்குத்தான் அடிமை. அவனை மெய்யாக உள் உணர்ந்து நெகிழ்ந்து உருகி அவனை கண்டவர்கள் உண்டு. யாருமே பார்க்கலைன்னு தான் சொல்றாங்க. பார்க்காம எப்படி பாட முடியும்? அவனை பற்றி இவ்வளவு பாடல். அப்போ நம்ம உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை, எப்பா என்னுள் இருந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை விரும்பி தினம் ஒரு 4 நிமிஷம் அதை செஞ்சாலே சிவனருளை பெற்று விடலாம். இதுதான் உண்மையான சிவ வழிபாடு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஆன்மீகம் சம்பந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம சேனல்ல பதில் சொல்லலாம். தொடர்புக்கு கீழே நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. எந்தவித பிரச்சனையா இருந்தாலும், உடல் நலம் குன்றியவராக இருந்தாலும் எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்யப்படும். ஓம் நம சிவாய.